ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, PGTRB படிக்கிற அத்தனை பேருக்குமே TAMIL தகுதி தேர்வு அப்படின்றது கட்டாயம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்துட்டு TAMIL தகுதி தேர்வு அப்படின்றது இருக்குது. அதுக்கான TAMIL கேள்வி பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது மாதிரியான கேள்வி பதிலை நீங்கள் வெரிஃபை பண்ணி செக் பண்ணிட்டு பார்த்துட்டு நீங்கள் போகிறது தான் எக்ஸாமுக்கு வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். ஏன்னா மெயின் பேப்பரை வந்துட்டு TAMIL தகுதி தேர்வு முடிச்சதா தான் அதில் நீங்கள் பாஸ் மார்க் எடுத்துனா தான் அங்கே திருத்துவோம் அப்படின்றாங்க. ஸோ 40% மார்க் அவங்க வைக்கிற கொஸ்டினில் 40% மார்க் நீங்கள் வந்து TAMIL தகுதி தேர்வு பாஸ் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ அதனால் இந்த கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணும். ஸோ இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு நீங்கள் எக்ஸாம் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் வீடியோக்குள்ளே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். வா என்ற வேர்ச்சொல்லோட வினைமுற்று யாது அப்படின்றதான் கொஸ்டின். வா என்றோட வேர்ச்சொல்லோட வினைமுற்று வந்தான் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். வா என்ற வேர்ச்சொல் வினைமுற்று வந்தாள் அப்படின்றதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, ராமன் வந்தான் அப்படின்ற வேர்ச்சொல்லின் தொடரை அறிக. ராமன் வந்தான் அப்படின்றது வந்து எழுவாய் தொடர் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர், எழுவாய் தொடர். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு அடியில் வந்து முதல் 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவெடுத்து நிற்க இரண்டாம் எழுத்து வந்து ஒன்று வர தொடுப்பது டேஸ் எதுகை அப்படின்றாங்க. ஒரு அடியில் வந்து முதல் 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவெடுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது வந்து எந்த வகை எழுத்து வகை அப்படின்றாங்க. இது மேற்கெதுவாய் எழுத்து அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர், மேற்கெதுவாய் எதுகை. நெக்ஸ்ட் பாருங்க, இச்சொல்லின் பொருள் யாது அப்படின்றதா. அந்த கீழே இருக்க இந்த சொல்லோட பொருள் என்ன அப்படின்றதான் நனந்தனை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர், அகன்ற உலகம். நெக்ஸ்ட் பாருங்க, பழமொழியினை நிறைவு செய்க அப்படின்றாங்க. இந்த பழமொழியை வந்து நிறைவு செய்யுங்க அப்படின்றாங்க. மரத்தை இலை காக்கும், அதுபோல மானத்தை வந்து பணம் காக்கும் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும் அப்படின்றது அதோட சரியான ஆன்சர். மோனை சொல்லை கண்டறிக. நந்தவனம் கண்டிறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டி சேர்த்து பார்போற்ற வந்தாயோ அப்படின்றதான் மோனச்சொல் எது அப்படின்னாக்கா நற்றமிழ் நந்தவனம் அப்படின்றதான் மோனச்சொல். இது பாருங்க, ஆன்சர் வந்து நற்றமிழ் நந்தவனம் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்கை மூட்டையை வந்து அவுத்து விட்டால் போல, கொட்டி விட்டால் போல, நெல்லிக்கல் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்றது வந்து இது வந்து ஒரு ஒற்றுமையின்மை அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். ஒற்றுமையின்மை அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, விடைக்கேற்ற வினாவை அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் அப்படின்றது இது ஒரு ஆன்சர். இதுக்கு ஏற்ற வினா என்ன அப்படின்றத அவன் கேட்கறது. தலபுராணங்களை பாடுவதில் வந்து சிறந்தவர் யார் அப்படின்றதான் இதோட கேள்வி. தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் பாருங்க, செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக அப்படின்றாங்க. செந்தமிழ் அப்படின்னாக்கா இதோட இலக்கண குறிப்பு என்னன்னாக்கா இது வந்து அந்த கலர்ஸை குறிக்கிறதுனால இது ஒரு பண்பு தொகை அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர்.
காவிய தரிசனம் என்ற வடமொழி நூலில் TAMIL நூலாக அமைந்த நூல் எது அப்படின்னா தண்டி அலங்காரம் அப்படின்றதான் அது சரியான ஆன்சர். காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் TAMIL நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக, அந்த களஞ்சி எடுக்கிற சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க அப்படின்றாங்க. இகழ்வேர்ந்தர் சேர்த்து ஒழுகுவார் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். இகழ்வேர்ந்த சேர்த்து ஒழுகுவார் அப்படின்றதான் அதோட சரியான ஆன்சர். மரபு பிழைகளை வந்து நீக்கி எழுதுக அப்படின்றாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர் அப்படின்றாங்கல்ல, அந்த கூரை போட்டனர் அப்படின்றது வராது, கூரை வேய்ந்தனர் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். கூரை வேய்ந்தனர் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்றாங்க. இதுல எது பொருந்தா சொல் அப்படின்னாக்கா ஓங்கலோசை அப்படின்றதான் இதோட பொருந்தா சொல் அப்படின்றாங்க. செப்பலோசை, துள்ளலோசை, அகலோசை இதெல்லாமே ஓகே. ஓங்கலோசை அப்படின்றது இதோட பொருந்தா சொல். எதிர்ச்சொல் அறிக. ஊக்கம் அப்படின்னா இதோட எதிர்ச்சொல் அறிதல் என்ன அப்படின்னாக்கா சோர்வு. ஊக்கமா இருக்குது, நல்லா சுறுசுறுப்பா இருக்குது, சோர்வா இருக்குது, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாருங்க, பிரித்து எழுதுக. நீள் உழைப்பை என்பதன் பிரித்து எழுதுற அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு அப்படின்றதான் கிடைக்கும். இதுதான் வந்துட்டு இதோட சரியான ஆன்சர், நீள் உழைப்பு. நெக்ஸ்ட் பாருங்க, இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை சொல் எது அப்படின்றாங்க. மோனை சொல் எது அப்படின்னாக்கா படமாட கோயில் பகல்வதற்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பருக்கு அங்கு ஆக, நடமாட கோயில் நம்புவதற்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவதற்கு ஆ அதுமே அப்படின்றாங்கல்ல. இதுல மோனை சொல் எது எது ஒன்றி வருது அப்படின்னாக்க இது வந்து பொழிப்பு மோனை அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர் அப்படின்றது இது வந்து எவ்வகை வாக்கியம் அப்படின்னாக்கா ஒரு ஆர்டர் தான், இது கட்டளை வாக்கியம். பூக்களை பறிக்காதீங்க, இப்போ பார்க்கலாம் போனோம்னா பூக்களை டச் பண்ணாதீங்க, பூக்களை பறிக்கக்கூடாது அப்படின்னுவாங்களே. இது வந்து செய்தி வாக்கியம் கிடையாது, வினா வாக்கியம் கிடையாது, பிறவினை வாக்கியம் கிடையாது. இது வந்து ஒரு ஆர்டரை பேஸ் பண்ணி தான் வருது. ஸோ இது கட்டளை வாக்கியம் அப்படின்னு தான் சரியா. இமிலிசை இலக்கண குறிப்பு இருக்கு. இமிலிசை அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னாக்கா இது வந்து வினைத்தொகை அப்படின்றதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, மல்லிகை சூடினாள் என்பது பொருளாகு பெயர். பொருளாகு பெயர், மல்லிகை பூவுக்காக வருது, மல்லிகை சூடினாள் அப்படின்றது பொருளாகு பெயர். நெக்ஸ்ட் பாருங்க, கொஸ்டின் நம்பர் 20 பாருங்க. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார் அப்படின்னாக்கா பயனில்லாத களர் நிலத்துக்கு ஒப்பானவர்கள் யாருன்னா கல்லாதவர்கள். கல்வி கற்காதவங்க யாருக்கு ஒப்பானவர்னா பயனில்லாத களர் நிலத்துக்கு ஒப்பானவர்கள். நெக்ஸ்ட் பாருங்க, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார்? திருக்குறள் அந்த குறள் படி துன்பப்படுபவன யார் அப்படின்றாங்கன்னா நாவை காக்காதவர் தான் துன்பப்படுவர் அப்படின்றாங்க. நாவை காக்காதவர் தான் துன்பப்படுவர். நெக்ஸ்ட் பாருங்க, 22 பாருங்க. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று அப்படின்றாங்க. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. குறளில் இடம்பெற்றுள்ள அணி என்ன அப்படின்னாக்க இது வந்து ஒரு ஓமை அணி அப்படின்றதான். மரத்துக்கும் அவனோட செல்வத்துக்கும் அது ஓமையா கொடுக்கறதுனால இது ஒரு ஓமை அணி அப்படின்னு சொல்றாங்க. கீழ்காண்பவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் எது? ஔவையார் இயற்றிய நூல் எது அப்படின்னாக்க ஞானக்குறள் அப்படின்றதான் ஔவையார் இயற்றிய நூல். கீழ்காண்பவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் ஞான குறள். நெக்ஸ்ட் பாருங்க, கரைப்பொரு இலக்கண குறிப்பு வருக. கரைப்பொரு இலக்கண குறிப்பு வரைக அப்படின்றாங்க. இரண்டாம் வேற்றுமை தொகை. கரைபொரு அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை தொகை. நெக்ஸ்ட் பாருங்க, புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா, புறநானூற்றில் வந்து சில பாடல்கள் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவங்க யாருன்னா ஜி போப் தான். ஜி போப் தான் அதோட சரியான ஆன்சர். வளவன் ஏவா வானூர்தி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், புறநானூறு. வளவன் ஏவா வானூர்தி அப்படின்றது புறநானூறு. கொஸ்டின் நம்பர் 27 பாருங்க, புறநானூறு வந்து இந்நூலை the 400 songs of war and wisdom and anthology of poem from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னாக்கா ஜார்ஜ் எல் ஹார்ட் அவங்க தான் மொழிபெயர்க்கிறாங்க. எப்படி மொழிபெயர்க்கிறாங்க அப்படின்னா, புறநானூறு இந்த நூலை வந்து the 400 songs of war and wisdom and anthology of poem from classical Tamil and the Purananuru என்னும் தலைப்பில் வந்து மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட் இவர் தான் மொழிபெயர்க்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா அருளப்பன் தான் அறிவிக்கிறாங்க. கிறிஸ்துவின் வருகையை வந்து அறிவித்த முன்னோடி யார் அப்படின்னா அருளப்பன். கொஸ்டின் நம்பர் 29 பாருங்க, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா வளன் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா வளன். கொஸ்டின் நம்பர் 30 பாருங்க, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்களை சிறப்புடைய நாடு எது? முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது அப்படின்றதான் கொஸ்டின். போர்க்கள சிறப்புடைய நாடு சோழ நாடு. சோழ நாடு சூருடைத்து சோழ நாடு. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது அப்படின்னா சோழ நாடு அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். சேரி மொழியாட் செவ்விதற்கிளர்ந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழி புலனான்துரே என்ற தொல்காப்பியரின் வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் எது அப்படின்னா பள்ளி இலக்கியம் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். பள்ளி இலக்கியம் இதுதான் வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, 32 சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா தூது. இதுதான் வந்துட்டு சந்து இலக்கியம் அல்லது வாய் இலக்கியம் அப்படின்றது தூது இலக்கியம், அதுதான் சரியான ஆன்சர். சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா குடக்கூத்து. குடத்தை வைத்து அந்த கூத்து பண்றதுனால இது வந்து குடக்கூத்து அப்படின்னு சொல்றாங்க. யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் யார் அப்படின்னா யோக சமாதி உகந்தவர் சித்தரே அப்படின்னு சொல்றது திருமூலர் தான் சொல்றாங்க. திருமூலர் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர் யார் அப்படின்னாக்கா கடுவெளி சித்தர் தான் வந்துட்டு வெட்ட வெளியை வந்து கடவுளை வந்து வழிபடுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கொஸ்டின் நம்பர் 36 புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பெற்றவர் யார்? ஓ.வே. சுவாமிநாத ஐயர் தான் அவ்வாறு அழைக்கப்படுறாங்க. புலமை பெருங்கடல் அழைக்கப்பெற்றவர் ஓ.வே. சாமிநாதர். கொஸ்டின் நம்பர் 37 பாருங்க, காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யாருன்னா திருவிக்கா தான். திருவி கல்யாண சுந்தரனார் அவங்க தான் காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவர் மேடை பேச்சு வந்து மொழிபெயர்க்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் 38 பாருங்க, TAMIL வடமொழியின் மகளன்று.
அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி அப்படின்னு கூறியவர் யாருன்னா காட்வெல்ஸ் தான் சொல்றாரு. காட்வெல்ஸ் என்ன சொல்றாரு? TAMIL வந்து வடமொழியின் மகள் என்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி அப்படின்னு காட்வெல்ஸ் வந்து சொல்றாங்க. தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு 1969 தான். தாதா சாஹேப் பால்கே விருது வந்து முதன் முதலில் 1969 தொடங்குறாங்க. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யாருன்னா நா முத்துசாமி அவங்க தான். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் அப்படின்னு சொன்னவங்க நா முத்துசாமி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது அப்படின்னா தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலில் இருக்கிற சரஸ்வதி மகால் நூலகம் தான் மிக பழமையான நூலகம் அப்படின்றாங்க. தஞ்சை பெரிய கோயில் அரண்மனை இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே இந்த நூலகம் இருக்கும், போய் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். கொஸ்டின் நம்பர் 42 பாருங்க. மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எது அப்படின்னா கீழக்காய் நெல்லி சரியான ஆன்சர் தான். கீழ நெல்லி சரியான ஆன்சர் தான். கீழ்வாய் நெல்லி அப்படின்றது சரியான ஆன்சர். ஆக மொத்தம் வந்து மூன்றும் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 48 பாருங்க. உப்பள தொழிலாளர்கள் ஓர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எது அப்படின்னா கரிப்பு மணிகள். கரிப்புனாலே உப்பு கரிக்கும் சொல்லுவோம்ல, அதான் கரிப்பு மணிகள் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். உப்பள தொழிலாளர்களின் ஓர்ப்பு வாழ்க்கையை பத்தி கரிப்பு மணிகள் தான் சொல்லுது. நெக்ஸ்ட் பாருங்க. தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய TAMIL படைப்பாளர் யாருன்னா பா சிங்காரம். இவங்க தான் சரியான ஆன்சர். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய TAMIL படைப்பாளர் பா சிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாருன்னா திருவிக்கா தான். திருவிக்கா தான் பாராட்டுறாங்க தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு. தேசியம் காத்தல் செம்மல் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் தான். இவரை பாராட்டினவங்க யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார் அவங்க தான் சரியான ஆன்சர். உலகின் பல்வேறு பகுதியில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் எது அப்படின்னா செய்தி படம் அப்படின்றாங்க. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான அந்த பெயர் என்ன அப்படின்னா செய்தி படம் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க. TAMIL மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யார் அப்படின்றாங்க. ஆறு புதுமைப்பித்தன் தான் அவ்வாறு செழுமைப்படுத்துவார். TAMIL மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யாருன்னா புதுமை பித்தன். கொஸ்டின் நம்பர் 48 பாருங்க. தெருக்கூத்தை TAMIL கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யாருன்னா நா முத்துசாமி தான். இது வந்து நா முத்துசாமி தான். ஏற்கனவே நா முத்துசாமி இது ஒண்ணு பார்த்தோம் பார்த்தீங்களா? என்ன பார்த்தோம்? இங்க பாருங்க. நாடக கலையை மீட்டெடுப்பது தமது குறிக்கோள் அப்படின்னு சொன்னாரா நா முத்துசாமி. அடுத்து இங்க பாருங்க, மறுபடியும் என்ன சொல்றாரு? தெருக்கூத்தை TAMIL கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் யாருன்னா நா முத்துசாமி தான். காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது அப்படின்னா சிரவண பிதுர்பத்தி அப்படின்றதான் சரியான ஆன்சர். காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள.
இதுக்கு வந்து இதுதான் சரியான ஆன்சர். பொருத்தி பார்த்தலாம். அலெக்சாண்டர் பெயின் அப்படின்றது வந்து குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல், இதுதான் வந்துட்டு அதோட சரியான ஆன்சர். ஹாங்க் மாக்னக்கி அப்படின்றது வந்து கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம் அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். ஜான் செப்பர்ட் பரன் அப்படின்றது வந்து தானியங்கி பண இயந்திரம், இதுதான் வந்துட்டு இதோட சரியான ஆன்சர். மைக்கேல் ஆல்ட்ரிச் அவர் என்ன பண்ணார்னா இணைய வணிகம் அப்படின்றதான் அவரோடது, இணைய வணிகம் அப்படின்றது. அலெக்சாண்டர் பெயின் அப்படின்றது குறியீடுகள் மின்னாற்றல் அச்சிடுதல் ஸ்ட்ரைட்டா நிறைவே இருக்குது. ஹாங்க் மேக்னக்சி அப்படின்றது கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரத்தை கண்டுபிடிச்சவர். அடுத்து ஜான் செப்பர்ட் பாரன் அப்படின்றது தானியங்கி பண இயந்திரத்தை கண்டுபிடிச்சவர். மைக்கேல் ஆண்ட்ரிச் அப்படின்றது வந்து இணைய வணிகம் அப்படின்றது அதோட சரியான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புவோம். இந்த கொஸ்டின் எல்லாமே வந்துட்டு அரசு மூலியமாக எடுக்கப்பட்ட கொஸ்டின். இது அந்த கொஸ்டின் எல்லாமே கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ அரசு போட்டித் தேர்வு பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின் அந்த கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் அப்படின்னு நம்புவோம். இது மாதிரி ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.